Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pgtrb தமிழுக்கு அப்ஜெக்ஷனில் வந்து என்னென்ன தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கொஷின்ஸ்க்கு கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டு கொஷினுக்குமே நாங்கள் தெரிவிக்கிறோன்னு சொல்லி பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குண்டான பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை பயன்படுத்திக்கங்க. வாங்க என்னென்ன பிடிஎஃப் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மொழி வரலாறு அந்த புக்குக்கு உண்டான பிடிஎஃப்பும் அதே சமயத்தில் பத்து பாட்டுக்கு உண்டான பிடிஎஃப்பும் ரெண்டுமே நான் அனுப்புகிறேன், பிடிஎஃப் இருந்தால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் அதுக்குண்டான பிடிஎஃப் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்கு. ஸோ நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பிடிஎஃப் வைக்குது. ஸோ நீங்கள் யார் யார் விருப்பப்படுறீங்களோ அதுக்கு அப்ஜெக்ஷன்ஸ் தெரிவிக்க விருப்பப்படுறவங்க தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். என்ன அப்படின்னா அது எந்த புக்கு, அது என்ன எந்த வருஷத்துக்கு உண்டான எடிஷன் அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் அது எந்த பேஜும் அப்படிங்கிறதும் நம்ம மென்ஷன் பண்ணி அதை அனுப்பிச்சிருக்கோம். பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த பத்து பாட்டுக்கு உண்டானது பத்து பாட்டு. ஸோ பத்து பாட்டுக்கு உண்டானது எடிஷன் வந்து 3ஆம் பதிப்பு. அதற்குண்டான பேஜஸ் முதல்ல வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை பிடிஎஃப் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அதை பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தி அப்ஜெக்ஷன் ட்ராக்கில் போட்டுக்கோங்க. Thank you.